வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாமரை தண்டு திரியை வந்து பயன்படுத்தி தீபம் ஏற்றுறதுனால வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து எவ்வளோ நன்மைகள் வந்து இருக்குது, இதை வந்து எந்த கிழமை அன்று வந்து ஏற்றணும், எந்த நேரம் வந்து இந்த திரியை பயன்படுத்தி நம்ம வந்து தீபம் ஏற்றணும், அதெல்லாமே தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து subscribe பண்ணாதவங்களாம் subscribe பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா தாமரை தண்டு திரி வந்து பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் வந்து அவங்களோட வாழ்க்கையில் வந்து நல்லா மேலோங்கி நல் வரணும், நல்ல செல்வ செழிப்போடு வந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த தாமரை தண்டு திரியை வந்து பயன்படுத்தி வந்து தீபம் வந்து ஏற்றலாம். ஏன்னா தாமரை மலர் அப்படின்றது வந்து லக்ஷ்மி தாயார் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து வாசம் செய்கிறது எது? தாமரை மலர். தாமரை மலர்லேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா தாமரை தண்டுலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த திரியை வந்து நம்ம எடுக்கிறோம். அந்த திரியை வந்து பயன்படுத்தி நம்ம வந்து தீபம் ஏற்றும்போது மகாலட்சுமி தாயாரோட அருள் வந்து நம்மளுக்கு வந்து பரிபூரணமாக வந்து கிடைக்கிது. இந்த திரியை வந்து நம்ம எப்போது வந்து பயன்படுத்தி ஏற்றுறது வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் வெள்ளிக்கிழமை தான் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு மிக உரிய நாள். அந்த நாள் அன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு திரியை வந்து பயன்படுத்தி நம்ம வந்து தீபம் வந்து ஏற்றணும். இந்த திரியை வந்து நீங்கள் பஞ்சு திரி கூட சேர்த்து திரிச்சும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஏற்றலாம். இல்லை நீங்கள் வந்து அப்படியேவா கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அப்படியே கூட நீங்கள் வந்து பயன்படுத்தி தீபத்தில் வந்து நீங்கள் வந்து போட்டுட்டு நீங்கள் வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நெய் ஊற்றி ஏற்றுறது வந்து மிகவும் சிறப்பு. பலனை வந்து கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து கொடுத்துரும். நீங்கள் வந்து நெய் ஊற்றி ஏற்றும் போது நீங்கள் வந்து அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். நல்ல சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா தூய நெய் இருக்கு இல்லையா, பசும் நெய், அந்த நெய்யை வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து ஏற்றலாம். இதை வந்து நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிர ஹோரை அப்படின்ற டைமிங் இருக்கு இல்லையா, காலையில் ஆறு டு ஏழு, மதியம் மூணு டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த டைமிங் தான் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிர ஹோரை அப்படின்னு சொல்கிற டைமிங். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து ஏற்றும் போது உங்களுக்கு வந்து சிறப்பு வந்து இன்னும் வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். இந்த நேரம் வந்து நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வர எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் வந்து ஏற்றிக்கலாம். யமகண்டம் நேரமை தவிர, ராகுகால நேரத்தை தவிர மீதி எந்த நேரத்தில் வேணாலுமே வந்து நீங்கள் வந்து ஏற்றலாம். ஆனால் மெயினாக நான் சொன்ன இந்த சுக்கிர ஓரையில் ஏற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா பலன் வந்து மிகவும் அதிகமாக வந்து கிடைக்கும். லக்ஷ்மி தாயார் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து உங்களோட வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பண தடையாகட்டும், இல்லை கடன் பிரச்சனையாகட்டும், இல்லை நகை வந்து வாங்க முடியாத இருக்க சுச்சுவேஷனாக இருக்கட்டும், எவ்வளோ தான் வந்து காசு வந்தாலும் அது வந்து எங்கே போகுதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு வந்து இருக்குது, அந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷன் ஆகட்டும், இல்லை எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீர்வு வந்து படிப்படியாக வந்து கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து வருமானம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உயர்த்தி கொடுக்கும். வருமானம் வந்து ஒரு இடத்துல வந்து உயர்த்தி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கஷ்டம் அப்படின்றது, வறுமை அப்படின்றது வந்து கம்மியாயிடும். ஏன்னா வந்து அதெல்லாம் சமாளிக்கிறதுக்காக நம்மளுக்கு வந்து வருமானம் வந்து நம்மளுக்கு வந்து கூடுதலாக வந்து கிடைக்கிது இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த கஷ்டமானது வந்து என்ன ஆகும், படிப்படியாக வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். அதனால் வந்து நம்பிக்கையாக வந்து இந்த ஒரு தீபத்தை தீபத்திரியை வந்து பயன்படுத்தி இந்த தீபமை வந்து ஏற்றி பாருங்கள், உங்களுக்கு வந்து பலன் வந்து கிடைக்கும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா மண் அகல் விளக்கு இருக்கு இல்லையா, மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி இந்த தீபம் திரி போட்டு இந்த தீபத்தை வந்து ஏற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா பலன் வந்து மிகவும் வந்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தீபத்தை வந்து நீங்கள் வந்து ஏற்றிட்டு நீங்கள் வந்து லக்ஷ்மி தாயாரோட மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து பாராயணம் செய்யணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா முழு பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். லக்ஷ்மி தாயாரோட மந்திரத்தை பாராயணம் செஞ்சுட்டு தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி நீங்கள் வந்து வழிபட்டுட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து உங்களோட ப பண பிரச்சனை அப்படின்றது வந்து கண்டிப்பாக வந்து குறையும். கடன் அப்படின்றது வந்து படிப்படியாக வந்து அடைஞ்சிக்கிட்டே வரும். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தீர்வு அப்படின்றது வந்து கிடைக்கும். தீர்வே இல்லாமல் இருந்துகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டது மேபி நீங்கள் இந்த விளக்கை ஏற்றுறதுக்காக இருக்கலாம் இல்லையா? அதனால் கண்டிப்பாக வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா நம்ம சேனலையும் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ஒரு ஒரு டைமும் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் போடும்போது உங்களுக்கு வந்து உடனுக்குடன் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் வந்து அதனால் வந்து கண்டிப்பாக வந்து பலனடையலாம். அதனால் நம்ம சேனலை வந்து subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனுமே செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் வந்து போய் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.